கோலம் அதை யார் போட்டதோ? பனிவு.
புத்தம்புது காலை பொன்னிற வேளை என் வாழ்விலே தினந்தோறும் தோன்றும் சுகராகம் கேட்கும் என்னாலும் ஆனந்தம். ஒரே சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து. என்ன இன்னைக்கு இந்த மனுஷன் இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்காரு? அப்படியெல்லாம் தூங்கக்கூடாத, எழுப்பி விட்டுருவோமா? தூங்கும்போது பார்த்தாலும் அழகா தான் இருக்கான். ம் ஓ எக்ஸ்கியூஸ் மீ, டைம் ஆகுது, எந்திரிங்க.
ம் டைம் என்ன?
டைமா? டைம் ஒன்பது ஆகுது.
என்னது ஒன்பது மணியா? அச்சோ நேரம் ஆயிருச்சு கடைக்கு. தூரம் நவுலு, எந்திரிச்சு வேலையை பார்க்கட்டும். எப்பயும் ஆறு ஏழு மணிக்கு எந்திரிச்சிருவானே, அவனை எழுப்பி விடுவான்னு இல்ல, ஒன்பது மணி வரைக்கும் தூங்க விட்டுருக்கா பாரு. இவனை என்னத்த சொல்ல?
அட கோப்பல, மணியை கூட பார்க்காம சொன்னதை நம்பி ஓடுது பேரு. மணி ஏழு மணி தான் ஆகுது. இந்த எருமையை ஈஸியாக ஏமாத்திடலாம் போல இருக்க. இருந்த வாரேன். காலையில எந்திரிச்சது முன்னாடி நிக்க ஒரு குட் மார்னிங் கூட சொல்லாம கண்டுக்காம போறான் பத்தியா? சிரிச்ச மூஞ்சியோட பொண்டாட்டி நிக்கால, அவகிட்ட சிரிச்சு நாலு வார்த்தை பேசுவோன்னு இருக்கா? அப்படியெல்லாம் விடுறதல்ல, இந்த வாரம் இரு. Hi, good morning.
கடுப்பேத்தாத, வழிய விடு.
இல்ல எதையோ தேடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னன்னு சொல்லுங்க, நான் தேடி தரேன்.
நீ ஒண்ணும் எனக்கு ஒன்னும் தேடி தர வேண்டாம், வழிய விடு.
நீங்க தானே சொன்னீங்க நாளையில இருந்து உங்களுக்காக எல்லாத்தையும் நான் தான் செய்யணும்னு. டட்டடேங், இதையா தேடிக்கிட்டு இருந்தீங்க பாருங்க.
லூசு, இதை நீயா ஒளிச்சு வச்சிருந்த? குடு. எவ்வளவு நேரமா இதை தேடிக்கிட்டு அலைஞ்சேன் தெரியுமா? ஆல்ரெடி எனக்கு லேட் ஆயிருச்சு, இதுல நீ வேற இதெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
ஆ இது நல்ல கதையா இருக்க. நாளையில இருந்து நீ தான் எனக்கான எல்லா வேலையும் செய்யணும்னு சொன்னீங்க, அதனால தான் உங்களுக்காக ஸ்பெஷலா எடுத்து வச்சிருந்தேன்.
ஐயோ உங்ககிட்ட பேச ஆகாது. தூரம் நவளு, நான் குளிக்க போட்டோம்.
சரியான லூசு கோப்பல. சரி, நம்ம கிச்சனுக்கு போய் அவருக்கு காஃபி ரெடி பண்ணலாம். பிள்ளைகளுக்கு போய் காஃபியை கொடுப்போம். எத்தே என்னத்தே நீங்களே காஃபி போட்டுட்டீங்களா? ஆமாம்மா, இந்தா நானே உனக்கு தான் காஃபி கொண்டு வரணும்னு நினைச்சேன். இந்தா நீ எடுத்துட்டு சந்தோஷுக்கும் கொண்டு போய் கொடு. இப்படி. ஆ சரி தே, கொண்டாங்க. அச்சச்சோ வேண்டாம் வேண்டாம், மறந்தே போயிட்டேன் பாரு. நேற்று வேற உன்னை அடிச்சிட்டான். நீ போய் காஃபியை கொண்டு நீட்டினாலும் அவன் வேற வாங்க மாட்டான், குடிக்க மாட்டான். நானே கொண்டு போய் கொடுத்துட்றேன். ம் அதெல்லாம் அத்தை ஆமு இப்போ ஆப்பி, இனிமே நான் தர எல்லாத்தையும் அவரு வேண்டான்னு சொல்ல மாட்டாரு பாருங்க. கொண்டாங்கத்த, நான் கொண்டு போய் கொடுக்கேன் உங்களுக்கு. என்னம்மா சொல்ற? அது என்னம்மா ஆமு ஆப்பி? அதுவா அத்தை, நான் அரை வாங்குவதற்கு முன் அரை வாங்கிய பின். நேற்று நைட்டு வந்து என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டாரு. இனிமே அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டேன், எதுக்காகவும் உன்னை கண்ணை கலங்க விட மாட்டேன், அப்படி இப்படின்னு என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு புலம்புனாரு. அப்படியா சந்தோஷா? ஆமாத்த, அதனால நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். சரித்த, நான் காப்பியை கொண்டு போய் கொடுத்துட்டு நானும் குடிக்கேன். அவர் இப்பதான் பல்லு தேய்க்க போயிருக்காரு, கையோட குளிச்சுட்டு வந்துருவாரு. நான் கொண்டு போய் கொடுக்கேன், கொண்டாங்க. ஆ சரிம்மா, எனக்கு மட்டும் ஒரு காஃபி எடுத்துட்டு நீங்க ரெண்டு பேரும் குடிங்க. ஆ சரித்த.
அடி வாங்கினதை கூட ஒருத்தியால இப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்ல முடியுங்கிறத இவளை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். விளையாட்டு பிள்ளையா இருக்கா இவ, மனசை புரிஞ்சு அவன் நடந்துக்கிட்டான்னா நல்லா இருக்கும். நானே நம்ம வீட்டுக்கு இப்படி ஒரு நல்ல மருமக கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல பிள்ளையா அமைஞ்சிருக்கு. அதோட மனசை இவன் புரிஞ்சுக்காம இருக்கானேன்னு தான் எனக்கு இப்போ வருத்தமா இருக்கு. கோயில் கோயிலா போய் நான் அதை தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் நல்லபடியாக பேசி வாங்கி சந்தோஷமா இருந்து ஒரு பேரனோ பேத்தியோ நமக்கு பெற்று கொடுப்பாவன்னு நானும் கோயில் கோயிலாக வேண்டிக்கிட்டு அலையேன். எல்லாம் ஒரு நாள் நல்லபடியாக நடக்கும்னு நம்புவோம். எல்லாத்தையும் அந்த முருகன் கையில் ஒப்படைச்சாச்சு. இனிமேல் அவன் தான் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். ஏங்க இந்தாங்க காஃபி.
எனக்கு காஃபிலாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏங்க நேற்று தான் நீங்கள் உங்களுக்கு எல்லாம் நானே செய்யணும்னு சொன்னீங்க.
போதும் போதும். இப்ப என்ன காஃபி எடுத்துக்கிடணும் அவ்வளவுதானே? கொண்டா. இப்ப நம்ம காஃபி எடுக்கலன்னா மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லி நம்மள தொல்லை பண்ணுவா. அதுக்கு நம்ம காஃபியே எடுத்து குடிச்சிடலாம்.
அது அந்த பயம் இருக்கட்டும்.
எது
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் காஃபியை குடிங்க. ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
இப்ப என்னடி பிரச்சனை உனக்கு?
ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயோ இந்த லூசு என்னதான் பண்ண போகுதுன்னு தெரியலையே. இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சாலை வச்சு அவளையும் என்னையும் சேர்த்து வச்சு முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கா. எதுக்கு இப்படி பண்றா?
ம் அவ்வளோதான், வாங்க போகலாம்.
ஆமா இவ எங்க இப்ப ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா? எங்க போலான்னு சொல்றா? ஒன்னும் புரியலையே. ஆமா குளிக்க போனவன நிப்பாட்டி வாங்க போலாங்கிற, எங்க போலாங்க? எனக்கு புரியல.
எங்க கூப்பிடுவேன்? குளிக்கிறதுக்கு தான். வாங்க குளிக்க போகலாம்.
என்னடி சொல்ற? ஏதோ எனக்கு குளிக்க தெரியாத மாதிரி குளிக்க வைக்க கூப்பிடுறேன்னு சொல்லி கூப்பிடுற.
நீங்க தானே சொன்னீங்க நேத்து உங்களுக்கு இனிமே எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்னு, அதனால தான்.
ஐயோ சாமி, உனக்கு ஒரு பெரிய கும்பிடு, ஆளை விடு.
ஐயோ கோப்பல, நீங்க இதெல்லாம் செய்யக்கூடாது இதெல்லாம் செய்யணும்னு எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால தான் உங்களை குளிக்க வைக்கலான்னு நான் வ- வந்தேன். சரி வாங்க, அதெல்லாம் நம்ம அப்புறம் அதை பத்தி பேசிக்கிடலாம். முதல்ல குளிக்க போலாம் வாங்க.
ஐயோ சாமி, ஆளை விடுறாமா, விட்டா இவ நம்மள இழுத்துட்டு போய் குளிக்க வச்சிருவா போல இருக்கு. அந்த டவலை மட்டும் கொண்டா குளிக்க போட்டும்.
இவன் என்ன நினைச்சு பயந்து ஓடி இருப்பான்னு எனக்கு தெரியும். எப்ப பார்த்தாலும் என்ன முறைச்சிக்கிட்டே தெரிஞ்சல்ல. இப்ப பாரு எப்படி உன்னை உரிமையா என்கிட்ட பேச வச்சேன் பத்தியா. சரி அவர் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துருவாரு. போய் அவருக்கு ச டிஃபன்லாம் எடுத்து வைப்போம். அத்தை வேற எதுவும் செஞ்சாங்களா இல்லையான்னு வேற தெரியல. நம்மளாவது ஏதாவது செய்வோம் கடகடன்னு. அத்தை அத்தை. ஆ வாமா மருமவள. அட என்னத்த அதுக்குள்ள சமைச்சே முடிச்சிட்டீங்களா? <laughs> ஆமாம்மா, நான் வெளியே அடுப்புல காலையில சுடு தண்ணி போட்டேன்னா அப்பவே இட்லியெல்லாம் அங்கேயே வேக வச்சுட்டு சாம்பாருக்கு பருப்பெல்லாம் அங்கே அடுப்புல போட்டுட்டேன். அதனால தான் உனக்கு தெரியாது. ஐயோ இருந்தாலும் நீங்க செம ஸ்பீடு அத்தை. சரிம்மா தட்டை எடுத்துட்டு வந்து தாரேன். அவன் சந்தோஷ் வந்ததை அவனுக்கு சாப்பாடு எடுத்து வை என்ன. ஆ சரித்த, அப்போ அவர் குளிக்க போயிருக்காரு, நான் அவரை கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. அப்போ
இந்த வீட்டுல மனசு நிம்மதியா குளிக்க கூட முடியாது போல இருக்கேனுமே.
எங்க குளிச்சுட்டு வந்துட்டீங்களா? நல்ல வேலை, சீக்கிரம் வாங்க, அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க.
ஏது துணியெல்லாம் மாத்த வேண்டாம், இப்படியே சாப்பிட வந்துடணும்.
அட நம்ம வீடு தானே, இப்படியே வாங்க போய் சாப்பிடலாம். அம்மா கூப்பிடுறாங்க பாருங்க, எல்லாம் செஞ்சு ரெடியா வச்சிருக்காங்க டைனிங் டேபிள்ல. சாப்பிடுங்க, சுட சுட இருக்கு இட்லி சாம்பார்.
இரு இரு, நான் சாப்பிட்றதுலாம் இருக்கட்டும். ஆமா நீ என்ன ரொம்ப தலைக்கு மேல போற? கொஞ்சம் இடம் கொடுத்தா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், காலையில இருந்து வம்பு பண்ணிக்கிட்டே இருக்க. உன் மனசுல என்ன தாண்டி நினைச்சுக்கிட்டு இருக்க? நானும் சரி போனா போது போனா போதுன்னு விட்டுக்கிட்டே இருந்தா ரொம்ப ஓவரா போற. காலையில பேஸ்டும் பிரசையும் திருடி எடுத்து வச்சிருந்த, அதுக்கப்புறம் என்னமோ குளிக்க வைக்க போறேங்க.
என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
ஏ கோப்பல, நீங்க தானே கோப்பல நேற்று சொன்னீங்க.
போதும் நிப்பாட்டு, மறுபடியும் ஆரம்பிக்காத. அம்மா அது என்ன கோப்பல கிப்ல நீ கூப்பிட்டு இருக்க? இனிமே அப்படியெல்லாம் கூப்பிட வேலை வச்சுக்கிடாத. நீ எனக்காக எது செய்யறதா இருந்தாலும் ரூமுக்கு வெளியே வச்சுக்க, வீட்டுக்குள்ளெல்லாம் எதுவும் பண்ணாத. அதுவும் அம்மாவுக்காக தான், உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
எங்க அது வந்து
போதும் நிப்பாட்டு, நீ எதுவும் பேச வேண்டாம் இனிமே.
சரி சரி, நான் எதுவும் பேசல. ஏதாவது பேசினா எதையாவது தூக்கி போட்டு உடைப்பிரு, அப்புறம் அதை நான் எடுத்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணியே என் இடுப்பெலும்பெல்லாம் உடஞ்சிரும். சரி, நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டே வந்து சாப்பிடுங்க, நான் போகிறேன்.
வர வர இவளுக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இருக்கட்டும், அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
என்னம்மா நீ மட்டும் வர? சந்தோஷம் குளிக்கலையோ? அதெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டாரு ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்னாரு. ம் சரிம்மா, நீ இட்லி எடுத்து வச்சு சாப்பிடு. வேண்டாத்த, அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். சரி, என்னமோ பண்ணு.
மணி இப்பதான் எட்டரையே ஆகுது. காலையில இந்த லூசு என்னை ஏமாத்திருச்சு. நானும் அறக்க பறக்க கிளம்பி குளிச்சு ரெடி ஆயிருக்கேன். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இவளுக்கு இருக்கு பாரு கச்சேரி.
சரிம்மா, நீ சாப்பாடு எடுத்து வை, நான் சாப்பிட போகிறேன்.
அம்மா அம்மா நீங்க நேரத்துல இருந்து என்கிட்ட பேசலம்மா.
அத்தை, அதான் நான் உங்ககிட்ட காலையிலே சொன்னேன்ல அத்தை, நாங்கள் ராத்திரியே பேசி பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டோம், சின்ன பிரச்சனை தான்னு. அப்புறம் ஏன் சந்தோஷத்தான்ட்ட பேச மாட்டேங்கிறீங்க நீங்கள்? ப்ளீஸ் த, அவங்கக்கிட்ட பேசுங்க. நீ அவனுக்கு சாப்பாடு போட்டு கொடு, நான் போய் சாப்பிட போகிறேன். நீங்கள் உட்காருங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு பரிமாறுறேன்.
அட நம்ம மீன் குஞ்சு வாயன்னே நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் ஆயிட்டாரே. என்னண்ணே சாம்பாரா?
வேண்டாமா வேண்டாமா, எனக்கு சாம்பார்லாம் வேண்டாமா. எனக்கு தேங்காய் சட்னியே உங்க கடையில நல்லா பிடிச்சிருக்கு. சாம்பாரை விட எனக்கு இந்த சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். நான் இதே வச்சு சாப்பிட்டுக்கிடுறேன். ஏம்மா மருமோல, முட்டை தோசை பிரமாதமா இருக்குமா. அந்த ஆளு சொன்ன மாதிரி தேங்காய் சட்னிலாம் அசத்திட்டே போங்க. ஆமாக்கா, ரொம்ப நல்லா இருக்கு. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்ட எல்லாம் சொல்லிங்க சாப்பிட கூட்டிட்டு வாரு. சூப்பரா இருக்குக்கா.
ஆ அப்படிதான்ப்பா தம்பி, அக்கம் பக்கம் நாலு பேர்கிட்ட சொல்லுங்க, அப்பதான் எல்லாரும் இங்கே வந்து சாப்பிட வருவாவ.
ஆ கண்டிப்பாக்கா. மருமவுல உண்மையை சொல்லணும்னாக்கா இன்னைக்கு உன் மாமியார்ட்ட இருந்து நான் தப்பிச்சிட்டேன். இல்லைன்னா அவ செஞ்சு வச்சிருக்க சாப்பாடை தான் சாப்பிடணும்னு உயிர் எடுப்பா. அதுக்குங்கிறதுக்கு இது தேவலாம். சூப்பரா இருக்கு. தினமும் இனிமே வந்துடுறேன் என்ன மாமா?
ஆ வாங்க மாமா வாங்க மாமா, உங்களுக்கு இல்லாததா? நான் வீட்டில இருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு பர்மிஷன் வாங்கி தந்த மனுஷன் நீங்க. உமருக்கு நான் இதை கூட பண்ண மாட்டேனா?
அதெல்லாம் சரி மருமவுல, உங்க அத்தைக்கு இப்படி ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுறது பிடிக்காத. அவ என்னைய தொடர்ந்து சாப்பிட விட மாட்டாள. எப்படி என்னைய எனக்கு தருவே நீ ஹோட்டல் சாப்பாடு?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. உங்களுக்கு தினமும் ஹோட்டல் சாப்பாடு தரமாக வரும்.
இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூப்பர் மருமவுல, ரொம்ப thanks.
அட நமக்குள்ளே எதுக்கு மாமா இதெல்லாம்? சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எத்தனை வேணாலும் வாங்கி சாப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஏலா உமா, ஆ வாங்கக்கா வாங்கக்கா. உமா ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கா, தடபுடலாம் வியாபாரம் ஓடுதுன்னவ, அதான் சரி பார்த்துட்டு போலான்னு வந்தேன். பரவாயில்லையே, கடையே செமையா போட்டிருக்கியே. ஆ ஆமாக்கா, வாங்க சாப்பிடுங்க. ஆ சாப்பிடணும் சாப்பிடணும், உன் கடைக்கு வந்துட்டு சாப்பிடாமலையா போப்புறேன். அதுவும் உன் கடை சாம்பார் சட்னி எல்லாம் அசத்தலா இருக்குங்காவ.
அதனால இன்னைக்கு வந்து கண்டிப்பா சாப்பிடணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்களும் வாங்குங்க போய் சாப்பிடுவோன்னு. அவரு நான் அப்புறம் வாரேன்னாரு ஒரு நாள். இன்னைக்கு அவருக்கு ஏதோ வேலை இருக்கா, அதனால கிளம்பிட்டாரு. அதனாலதான் நான் வந்தேன். மாட்டை பத்தி விட்டுட்டு சரி அப்படியே சாப்பிட்டுட்டு போவோன்னு. என் முவளுக்கும் வாங்கிட்டு போனோம். அவ அங்க வந்து சாப்பிட ஆசைப்படுவா. இருந்தாலும் அவளை கடையில எல்லாம் பொம்பளை பிள்ளைய வச்சு சாப்பிட வைக்க முடியுமா? வீட்டுக்கு கூட்டு கொண்டு போய் தான் சாப்பிட வைக்கணும். அதனால உங்கள்கிட்ட தான் வாங்கிட்டு போலான்னு இருக்கேன். அட இதுல என்ன இருக்கு, நம்ம கடை தானே. சின்ன பொண்ணு இங்க கடைக்கு வர சொல்லுங்க. இங்க வந்து எவ்வளவு வேணாலும் சுட சுட வாங்கி சாப்பிட சொல்லுங்க. பாருங்க முட்டை தோசை எல்லாம் பிரமாதமா போயிட்டு இருக்கு. ஆமாடே, கடையை பார்த்ததும் எனக்கே இங்க சாப்பிடறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு போ.
என்ன மைனி திடீர்னு இந்த பக்கம்?
ஏழா நாளா உங்களும் ஹோட்டலுக்கு வரக்கூடாதா? நீயும் தான் இதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல் போட்டா தனியா கிடந்து அதை ஈ ஓட்டிட்டு அடப்ப. இப்ப பாரு, உமா போட்ட கடை நல்ல வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகுது. எனக்கே பார்க்க ஆச்சரியமா இருக்கு போ. பத்திராளியக்கா, நாங்க ரெண்டு பேரும் பார்ட்னர் தான். அப்படியா? பரவாயில்லையே. அப்ப இதெல்லாம் செய்யறதுக்கு மாவு கீவு ஆட்டெல்லாம் என்னடா பண்றீங்க? எல்லாம் வெளியே ஆள் வச்சு செய்றீங்களோ? இல்ல, இப்போதைக்கு அதெல்லாம் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பெரிய ஒண்ணு மாமியார் என்ன ஒத்துழைக்கல, அதனால அவ மட்டும் அப்பப்ப வந்துகிட்டு இருக்கா. அவங்க மாமியார் மட்டும் அவ்வளவு ஃப்ரீயா விட்டுருச்சு. அப்புறம் நாங்க கடையை வேற லெவல்ல கொண்டு போயிருவோம். சரி சரி, எதா இருந்தாலும் நல்லபடியா பண்ணுங்க. எனக்கு ரெண்டு முட்டை தோசை போட்டு தா பாப்போம். சுட சுட ரெடி ஆகுது, எடுத்து தரேன் இருங்க. பெரிய பொண்ணு, உங்க மாமனாரெல்லாம் கூப்பிட்டு வந்து சாப்பிட வைக்க போல இருக்க. நேத்து எனக்கு லட்சுமி சொல்லலைன்னா விஷயமே தெரிஞ்சிருக்காது.
அதுக்கு தான் மைனியோ நான் வீட்டை விட்டு குவாச்சிட்டு வர மாதிரி ஐயோ வெளியே போனதும் பைய தூக்கிட்டு வந்தேன். உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்களும் விரட்டி விட்டியலா? அதில் இதான் சாக்குன்னு அங்கே பாலடைஞ்ச ரூமில் போய் அங்கே போய் கடந்தேன். அப்போ தான் நம்மளை யாரும் தொல்லை பண்ண மாட்டாவே, நம்ம ஃப்ரீயாக வேலை செய்யலான்னு. கடைசியில் லட்சுமி அக்கா திட்டி விட்டாவ. அதனால தான் மறுபடியும் பேக்கோட வீட்டுக்கு போய் ஜாயிண்ட் அடிச்சுக்கிட்டேன். இப்போ எங்கள் மாமனார் எனக்கு சப்போர்ட் பண்ணி அவளை அவள் ஃப்ரீயாக விடு, அவள் இருப்பது இஷ்டத்துக்கு இருந்துட்டு போட்டு விடுன்னு சொல்லி எங்கள் மாமியாரை சத்தம் போட்டு வச்சிருக்காரு. அதனால நான் இப்போ இன்னைக்கு கடைக்கு வந்திருக்கேன்.
சரி, பத்து ரூபா துட்டு வந்தா நல்லதுக்கு தானே. சரி பார்த்து பண்ணுங்க, எல்லாம் நல்லா செய்யுங்க, சுத்தமா ஆரோக்கியமா செய்யுங்க, அதுதான் வேணும்.
ஆ ஆ கண்டிப்பாக மைனி, கண்டிப்பாக மைனி.
பத்திராளியக்கா வந்தாங்க, ரெடி.
இந்தா உமா தோசை தர வாங்கிக்கிடுங்க.
ஆ கொண்டா உமா. பார்க்கவே நல்லா அழகா இருக்கடே. நல்லா கேரட்டு வெங்காயம்னு தூவி நல்லா கலர்ஃபுல்லா வச்சிருக்கீல. ஆமாக்கா, எல்லாருக்கும் பார்த்ததும் சாப்பிடணும்னு ஆசை வரணும்ல, அதுக்குதான். அது சரி, பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் அப்படிதான் டெக்கரேஷன் பண்ணுவானுவே, அந்த மாதிரி இருக்குடே. நல்ல ஐடியா தான். நீங்களுமே பொழைச்சிக்கிடுவிய போங்க. தினமும் பாத்திரம் கழுவி கொடுத்தா நூறுரூவா தாரேன்னு இருக்கா. தினமும் நூறுரூவா யார் தருவா சொல்லு? நமக்கு ஒரு நாளைக்கு செலவுக்கு கட்டணட்டைக்கு ஆகிக்கிடும்ல, அந்தால நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆமாக்கா, நீங்க சொல்றதும் சரிதான். அங்க பாருங்க பத்திராளியக்கனுக்காவ. அட ஆமா, இவிய எப்ப வந்தாவ? ஏ பத்திராளியக்கா, அவிய நமக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காவ பாருங்க.
ஆமாளா, நான் கூட சும்மா எல்லாரும் பெருமைக்காண்டி சொல்லிக்கிட்டு தெரியாவ, நீங்களும் தான் காசு கொடுத்து சொல்ல வச்சிருக்கேன்னு நினைச்சேன். நல்லா டேஸ்டா இருக்குதுல.
அட நீங்கள் தான் கூப்பிட்டுட்டு இருக்கீங்களா? யாரோ கூப்பிடியாவலன்னு நினச்சேன். அவிய அங்கே மும்பரமாக பேசிக்கிட்டு இருக்காவ, அதான் அவிய காதில் உள்ளலன்னு நினைக்கேன். இருங்க கூப்பிடியே. மைனி மைனி இங்கே யார் வந்திருக்கா பாருங்க. லட்சுமி அக்காவும் சரசக்காவும் கூப்பிட்டு அடக்காவும் உங்களை.
ஏலா லட்சுமி, நீ சொன்னது சரியாதான் இருந்திருக்கு. நானும் இவ்வளவு என்னத்தை அப்படி செஞ்சு கிழிச்சிருவாளுன்னு நினைச்சேன். நல்லா செஞ்சிருக்காளுவல்லடே. இதா நீயும் சாப்பிட்டு பாரு. பத்திராளி அக்கா, நீங்க நீங்க சாப்பிடுங்க, நான் அவியலுக்கு போட்டு கொடுக்க. என்ன தான் இருக்கு. ஆமாடா உமா, போட்டு தான் பாப்போம் ரெண்டு. நாங்களும் சாப்பிட்டு பார்க்கோம், பிள்ளைகளுக்கும் வாங்கிட்டு போறோம், அதுக்கு தான் வந்தோம். இந்தா போட்டு தானேக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பெரிய பொண்ணு கொஞ்சம் தட்டை எடுத்துட்டு வா. நம்ம பேசாட்டிக்கு பிள்ளைகளை இங்கே வர சொல்லிடுவோமாடே. இங்கே இருந்து வேணா வந்து சாப்பிடட்டும். ஆமா, இங்கே கையோட இருந்து சாப்பிட்டுட்டு போயிட்டா பார்சல் பண்ண வேண்டிய வேலை மிச்சம்தான். ஆனா அந்த பிள்ளைகளும் வருமாக்கோ, இங்கே உட்கார்ந்து சாப்பிட கூச்சப்பட்டுக்கிட்டு வர முடியேன்னு சொன்னா என்னக்கா பண்ண? ஏன் விட்டு பிள்ளைகள் வரோம், அங்க இருந்து வெளியே இருந்து திங்கணும்னா நல்லா இருந்து தும்பாளுவேன். என்ன போன போட்டு வர சொல்லுவோம், எல்லாம் ஒன்னாதானே நடக்காளுவாங்கண்ணே. ஆமா லட்சுமி, என் மோளுக்கும் வாங்கிட்டு தான் போகணும்னு பார்த்தேன். அப்ப அவளையும் போன போட்டு வர சொல்லிடுறீங்களா? ஆமாக்கா, வந்தால் வேணா கையோட அங்கே உட்கார்ந்து சாப்பிட வச்சு கூட்டு போயிடலாம்ல, நல்லா தான் இருக்கும் அதுவும். இந்த இருங்க போன போடியே. எக்கு ஒருவேளை இங்க ஆம்பளை பேரெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடறதுக்கு வர முடியேன்னு சொன்னா என்னக்கா பண்றது? அதான் நம்ம கூட இருக்கலாம் சரசு, நீ அப்படிலாம் ஒன்றும் நினைக்காத. வரட்டும், பிள்ளைகளும் சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் கையோட கூப்பிட்டு போவோம். ம் சரிக்கா, அப்பன்னா ஓகே. போனை பண்ணி வர சொல்லுங்க பாப்போம். எப்ப நம்ம எதுக்காக இந்த மீட்டிங் போட்டிருக்கோம்னு உங்களுக்கு தெரியும்ல?
ஓ சோனி நல்லா தெரியுமே.
ம் போன வருஷம் நம்ம சென்னைக்கு டூர் போனோம், நல்லா ஜாலியா குயின்ஸ்லாண்ட்ல போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் நம்ம எங்க போறதுன்னு இன்னும் ஒன்றும் பிளான் இல்ல. ஏதாவது ஒரு நல்ல இடமா சொல்லுங்கவே. அதுக்குள்ள ஒரு வருஷம் ஆயிட்டா? ஆமா பாத்தியா மாதிரி ஒரு வருஷம் எப்படி ஓடுச்சுன்னே தெரியல. ஆமாவே, உங்களுக்கு தெரியாது தெரியாது. ஒரு வருஷமா கோமாவிலையாதான் இருந்தியே எவ்வளோ? சோனி மறக்க முடியுமா அதெல்லாம்? போன வருஷம் டூர் போயிட்டு உன்னைய விட்டுட்டு வந்து கடைசியில உன்னைய கொண்டு வந்து விட்டது சரண சஞ்சயன் தானே. அந்த கூத்தெல்லாம் மறக்க முடியுமா என்ன? சரி விடுங்க, அதை வேற ஞாபகப்படுத்தி என்னைய கடுப்பேத்தாதீங்க. சார் கடைசியில சஞ்சய் ஓ ஆளு ஓ ஆளுன்னு சொல்லி சொல்லி கடைசியில அவன் உனக்கு அண்ணன் ஆகி போயிட்டான்.
அதான் இவளுக்கு இப்ப சீனியர் பாய் ரொம்ப பிடிச்சிருக்க.
சோனி அப்படியா? சொல்லவே இல்லை.
எப்ப நீ வேற சும்மா இரு சின்ன பொண்ணு, அவளதான் சும்மா கிறுக்கு கணக்கா பேசிட்டு இருக்காள்வன்னா நீ வேற வெறுப்பேத்தாத. அந்த பையன் யார்கிட்டயுமே அவ்வளவு பேச மாட்டான் கேர்ள்ஸ் கிட்ட. அதனால நான் கொஞ்சம் வெறுப்பேத்துவேன், அவனும் இப்ப கொஞ்சம் என்கிட்ட பேசுவான். அதனால இவ்வளவு இப்படி சொல்லிட்டு அடக்காளுவேன்.
ஓ அப்படியா?
ரொம்ப பண்ணாத என்ன, அவனை எனக்கு சும்மா பிடிக்கும். பேருக்கு கிரஸ் கிரஸ்ன்னு எல்லாரும் சொல்றதுனால கிரஸ் கிரஸ்ன்னு நானும் சொல்லுவேன், அவ்வளவுதான். அதுவும் எனக்கு ஒயிட் ஷர்ட் பிளாக் பேண்ட் போட்ட பசங்களை ரொம்ப பிடிக்கும். கெத்தா ஸ்டைலா மாசா தெரிவாங்க. அதனால கொஞ்சம் சைட் அடிப்பேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
சோனி, நான் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
போங்க நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் அதான் உண்மை.
சரி, அந்த கதையெல்லாம் அப்புறம் பேசலாம். இப்போ எங்கே போகிறதுன்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுங்க.
இப்போ கொஞ்சம் இருங்க, எங்க அம்மா போன் அடிக்கா என்னன்னு கேட்டு வரேன். அம்மா எங்க பூமாய் அம்மா கூட தானே பேசிட்டு நின்னா, அதுக்கப்புறம் எதுக்கு போன் அடிச்சுட்டாடாக்கா? வெளியே தெருவில் தானே நின்னா?
தெரியலையே. ஆ அம்மா என்ன சொல்லு? ஆமா எல்லாரும் வீட்டுல தான் இருக்கோம். ஆ சரி சரி. அப்ப அவ்வளோ கிளம்பி நேரா அங்க உமா கடை போட்டிருக்கா பேரு, அந்த இடத்துக்கு வந்துடுறீங்களா? நாங்களும் சும்மா தான் அவ கடைக்கு வந்தோம். வந்துட்டு வேணா உங்களுக்கு பார்சல் வாங்கிட்டு வரலாம்னு பார்த்தோம். வேற எதுக்கு போட்டுட்டு பார்சல் வாங்கினா நீ உங்களோட இங்க கூப்பிட்டு சாப்பிட வைக்கலாம்னு தான் கூப்பிடியே. வாரீங்களா எப்படி? பத்திராளி அக்காவும் இங்க தான் கடையில தான் நிக்காவ. சின்ன பொண்ணையும் இங்க சாப்பிடறதுக்கு வர சொன்னாவ, அதான் கூப்பிடியே. என்ன வாரீங்களா எப்படிட்டே? இருமா எல்லாத்தையும் கேட்டு சொல்லியே.
ஆ கேளு கேளு, சீக்கிரம் கேட்டு சொல்லு. என்னப்பா சோனி, அம்மா என்ன சொல்றா?
அங்க எல்லாரும் உமாக்கா கடையில தான் நிக்காவலாம். அதான் சாப்பிடறதுக்கு இங்க ஹோட்டலுக்கே வாரியலா இல்லைன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு வரணுமான்னு கேட்காவ. எல்லாரும் என்ன சொல்றீங்க? சின்ன பொண்ணு, உங்க அம்மையும் அங்கதான் நிக்காவலாம், உன்னையும் சாப்பிட கூப்பிட்டாவலாம். எப்படி அங்க போலாமா இல்ல இங்கே இருப்போமா? இங்க இருந்தனா அதையே வாங்கிட்டு வருவாவ. இத சோனி வேண்டாம், அங்கேயே போய் சாப்பிடுவோம். நேத்து நீங்க சாப்பாடு சூப்பரா இருந்துன்னு சொன்னீல்ல?
ஆமா, சாம்பார் சட்னி எல்லாம் சூப்பரா இருந்துச்சு, சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும்.
சரி, அப்போ வாங்க எல்லாரும் போவோம்.
ஆமா, அப்ப வாரோம்னு சொல்லிடு.
ஆ சரி அப்போ. அம்மா அப்ப நாங்க எல்லாரும் வாரோம். சின்ன பொண்ணு பூமாரி எல்லாருமே வாரோம். ஆ சரி சரி, வாங்க வாங்க. வாரம்ட்டாளுவ சரசு. அப்ப வந்தாளுன்னா அவ்வளோ உங்களே சாப்பிட்டுருவாளுவ. ஆமாக்கா, நமக்கு வேலை மிச்சம். எப்ப டூரே மறந்துடாதீங்க பே. நீங்க ஏதாவது பிளான் போட்டாதான் எல்லாரும் வீட்டுல பேச முடியும்.
அதெல்லாம் பிளான் போட்டுக்கிடலாம் ஜோனி. பேசாட்டிக்கு இந்த சஞ்சய் சரண் இவனெல்லாம் கூப்பிடுவோமா? கூப்பிட்டு என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணுவோமா? வந்து ஃபோனை பண்ணி
ஐயோ அவனோட கூப்பிட்டுட்டா அவனோட கூப்பிட்டுட்டுனா ஐயோ குடும்பமும் சேர்ந்து வருமே. அதுவும் அதோட அம்மையெல்லாம் சமாளிக்க முடியாது. சார்மதி பெரியமா பிரச்சனை இல்ல, இந்த சரணோட அம்மா இருக்குதே ரமணி, அந்த பஜாரியெல்லாம் சமாளிக்க முடியாது. அதுக்கும் எங்க அம்மைக்கும் சுத்தமா ஆகாது. அதனால அவங்களெல்லாம் கூப்பிட்டா வேலைக்காகாது. நம்ம மட்டும் எப்பயும் போற மாதிரி போனா நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். எந்த இடம்னு மட்டும் பிளான் பண்ணுங்க.
நெட்டில் போட்டு பார்த்தா தெரியும்ல பெஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸ் எதுன்னு சொல்லி, அதில் போட்டு பார்ப்போம்.
சரி என்னமோ எதா இருந்தாலும் வந்து பார்ப்போம். வயிறு கியாமியான்னு பசிக்க ஆரம்பிச்சுட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோம். வாங்க எல்லாரும் போலாம்.
ஆமா, எந்திரிக்க எல்லாரும் போவோம்.
ஐயோ, இந்த சாப்பிட்ற நேரம்லாம் எனக்கு இந்த ரிசல்ட் ஞாபகம் வந்துடுது. எப்போ இந்த ரிசல்ட் வருமோன்னு வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருது.
அதுக்குதான் இன்னும் நாள் கிடக்கலாத, அதுக்குள்ள ஏன் இப்படி பயந்து சாவுறா?
அது அப்படிதான், திடீர் திடீர்னு அப்படிதான் இருக்கும். சரி வாங்க போவோம்.
இந்தா பிள்ளைகளும் வந்துட்டாளுவ. எம்மா வாங்க வாங்க, வந்துட்டோம் வந்துட்டோம். எம்மா உட்காருங்க, நான் தான் உமா போட்டு வச்சிருப்பா எடுத்து தாரேன். எம்மா அது என்னது முட்டை தோசையா? ஆமா ஆமா சூப்பரா இருக்கு. நல்லா கேரட்டு வெங்காயம் எல்லாம் தூவி போட்டு நல்லா அழகா செஞ்சிருக்கா. போட்டு அடிச்சு கொளுத்து உமாக்கா சமையல் மாஸ்டர் பின்றாவல. இப்ப வாங்க உட்கார்ந்துக்கிடுவோம், கொண்டு வந்து தருவாவ.
எம்மா பெரிய பொண்ணு கொண்டா மக்களே. இந்த பொண்ணு நீயும் உட்கார்ந்து சாப்பிடு.
உட்காருங்க உட்காருங்க எல்லாரும், கொண்டாரேன் கொண்டாரேன்.
இப்ப சந்தியா, உனக்கு சேர அந்த பக்கம் கிடக்கு பாரு, அதை எடுத்து போட்டு உட்காரு. பரவாயில்ல இருக்கட்டும் பூமாரி.
இந்தாங்க பிள்ளைகளா,
ஐ முட்டை தோசை முட்டை தோசை.
உங்க ரெண்டு பேருக்கும் தான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி தே.
இதை பார்க்கும்போது ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்ற மாதிரியே இல்லை, நம்ம எல்லாரும் ஒன்றா செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கு. வேற யாரையுமே காணும்.
கடைக்கு யாரும் வரலன்னு நினைக்கேன். ஈ ஓட்டிட்டு நடந்திருப்பாவளா இருக்கும், அதான் நம்மள ஃபோன் பண்ணி வர வச்சிருப்பாவன்னு நினைக்கேன்.
இருக்கும் இருக்கும். தங்க பிள்ளைகளா சாப்பிடுங்க.
Thanks பெரிய பொண்ணத்தை.
ஏன்னா பெரிய பொண்ணு நீயும் சாப்பிடு, அதான் வேற யாரும் இல்லல்ல, யாராவது வந்தா மாத்தி மாத்தி பரிமாறிக்கிடலாம். நீயும் சாப்பிடுவா.
நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்க்கோ. உங்களுக்கு சாம்பார் சட்னிலாம் பரிமாறுறதுக்கு ஆள் வேணும்ல, அதான்.
சாப்பிடலாம், அதான் நான் இருக்கம்ல. நான் கடைசியில பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி போட்டுட்டு தானே போவேன். அப்புறம் என்ன, நீ சாப்பிடு.
பரவாயில்லக்கா, நீங்கள் சாப்பிடுங்க. இந்த இட்லி வேவுது, இட்லி எடுத்து வச்சுட்டு வேற மாவு ஊற்றணுமா வேண்டாமான்னு உமாட்ட போய் கேட்கணும், என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
ஆ சரி, அப்ப பாரு. இவ்வளோ இங்க செய்ய வேலையை வீட்டுல செஞ்சாலே மாமியா மாருவ தலையில தூக்கி வச்சு சிங்கி சிங்கின்னு அடுவாளுவ. இவ்வளோ அதை சொன்னா கேட்காண்டாளுவ. நீ இப்ப சொன்னியே, இது வாஸ்தவமான பேச்சு. சரி, அவ்வளோ விருப்பம் போல என்னமோ பண்ணட்டும், வா நம்ம சாப்பிடுவோம். தா பிள்ளையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவே, சாப்பிட்டுச்சு வேணா காலையில வேலை முடிஞ்சிச்சு. மதியத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு போய் பார்த்துக்கிடலாம்.